Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பொதுவாக நீங்கள் ஜாதகத்தை பற்றி பார்க்கும்போது நம்ம வந்து கட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரம், ராசி, அதுக்கப்புறம் கிரகம் எங்கே இருக்குது, இதெல்லாம் தான் நம்ம பார்ப்போமே தவிர நிறையா பேர் வந்து தொடாத ஒரு பக்கம் இருக்குது ஜாதகத்தில். இதை நீங்கள் தொடாமல் ஜாதகத்தை வந்து நீங்கள் இப்போ முழுசாக வந்து தெரிஞ்சுக்கவே முடியாது. அப்படிங்கிற போது நிறைய பேர் ஜாதகத்தோட பலனை வந்து தீர்மானிக்கக்கூடிய ஃபேக்டர்ஸே பார்க்கறது கிடையாது. எஸ், பஞ்சாங்கத்தை பற்றி தான் பேசுகிறேன். எல்லாத்தோட ஜாதகத்துலேயும் பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கும். அந்த பஞ்சாங்கம் தான் உங்களோட ஜாதகத்தோட அஸ்திவாரமே. நிறைய பேர் வந்து கட்டங்கள், ராசி, நட்சத்திரம் தான் அஸ்திவாரம் கிடைக்கிறோம் நினைக்க கிடையாது. உங்களோட ஜாதகத்தோட கட்டங்களையே தீர்மானிக்கக்கூடிய, அதோட திசைகளை தீர்மானிக்கக்கூடிய சக்தி பஞ்சாங்கத்துக்கு இருக்கு. ஆனால் அந்த பஞ்சாங்கத்தை யாருமே தொடரதே கிடையாது. இப்போ ஒன்றும் கிடையாது. எங்கிட்ட நிறைய பேர் மந்திர உபாசனை வாங்குறாங்க, வாங்கிட்டும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்கும் அந்த பஞ்சாங்கத்தை வச்சு தான் நான் முதல்ல வந்து தீட்சையை கொடுப்பேன். ஏன்னா அந்த பஞ்சாங்கம் தான் வந்து என்ன மாதிரி தீட்சை வந்து உங்களுக்கு வந்து பண்றாங்கிறத தீர்மானிக்க முடியும். அப்போ இந்த பஞ்சாங்கம்னா என்ன? ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பஞ்சாங்கம்னா என்னன்னா பஞ்ச அங்கம்னு சொல்லுவோம். இதுல வந்து என்னென்ன இருக்கும்னா யோகம், கரணம், திதி, நட்சத்திரம், நாள். நீங்க பிறந்த யோகம்னு ஒன்று இருக்கும். இந்த யோகம்னா என்ன, கரணம்னா என்ன, திதினா என்ன, உங்களோட நட்சத்திரம், நீங்க என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன நாள்ல பிறந்திருக்கீங்கிறது உங்களுடைய தன்மையவே வந்து அதை தீர்மானிக்கும். நீங்க வந்து வாழ்க்கை ஃபுல்லா எப்படி வாழுவீங்க, வாழ்க்கையில வந்து நீங்க எந்த மாதிரி வந்து இதுல போவீங்கிறத தீர்மானிக்கும். ஸோ அதை யாருமே பார்க்கறதே கிடையாது. இதுதான் பிரச்சனைக்கான காரணமே. ஏன்னா வந்துட்டு நீங்க வெறும் கட்டத்தை பார்த்தீங்கனாலோ வெறும் இதை பார்த்தீங்கனாலோ அதோட பலன் வந்து நீங்க முழுசா தெரிஞ்சுக்கவே முடியாது. எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இதை நீங்க எடுத்து அதில் ஃபிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அழகா இருக்கும். எப்படி வந்து கட்டம், ராசி, நட்சத்திரத்தை எல்லாத்தையும் வந்து இது ப்ரிசீட் பண்ணும்னா, ஃபர்ஸ்ட் நீங்க பிறந்த யோகம் அப்படிம்பாங்க, நாம யோகம்பாங்க. இந்த நாம யோகம் 27 வகையான நாம யோகம் இருக்கு. இதுல என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் யோகம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. உங்க வாழ்க்கையில எதுக்கு வந்து பிராப்தம் இருக்கு, பிராப்தம் இல்லை அப்படிங்கிறத வந்து காமிச்சு கொடுக்கறது தான் யோகத்தோடைய வேலை. அப்படிங்கிற போது எது வந்து வாழ்க்கையில உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும், உங்களுக்கு வந்து சாதகமா இருக்கும், சாதகமா இல்லாம இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறதா வந்துட்டு இந்த யோகம் வந்து உங்களுக்கு சொல்லும். என்ன சொல்லும்னா, உங்களுக்கு ஒரு ஒரு நாம யோகத்துக்கும் யோகி அவயோகின்னு ஒன்று இருக்கும். இந்த யோகிங்கிறது யாருன்னா உங்களோட ஜாதகத்துல வந்துட்டு உங்களுக்கு வந்து உச்சமா நிற்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து யோகின்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து அவயோகினா, அவயோகிங்கிறது யாருன்னா உங்களுக்கு 100 எதிரிக்கு சமானம். யோகாதிபதிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகம், ஒரு 100 தாய்க்கு சமானம். 100 எதிரிக்கு சமமானவர் அவயோகி. அப்படிங்கிற போது அந்த அவயோகி வந்து எந்த கட்டத்தில் உட்கார்ந்தாலும் கெடுதல் பண்ணுவார், உங்களுக்கு யாரா இருந்தாலும் கெடுதல் பண்ணுவார். இதுதான் வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். 2 கரணம். கரணம் தப்பினால் மரணம்பாங்க. இந்த கரணநாதர் யாருன்னா வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா, உங்க வாழ்க்கையில் நீங்க என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த தொழில் சூட் ஆகும், நீங்க வந்து எந்த வாழ்க்கை பாதையை நீங்க எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பெஸ்டா இருக்கும் அப்படிங்கிறத வந்து காமிச்சு கொடுக்கும். அப்போ யோகத்தை பார்த்துட்டு கரணம் பார்க்கும்போது அதை ரெண்டையும் நீங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது உங்க வாழ்க்கையோட நோக்கம் என்ன, உங்க வாழ்க்கையோட அர்த்தம் என்ன, நீங்க எந்த பாதையில போனா நீங்க வந்து சாதிக்கலாம் அப்படிங்கிற வந்து ஒரு ஈக்குவேஷன் கிடைக்குது ரெண்டை வச்சு. அப்ப அடுத்தது வந்து திதி.
திதி வந்து சந்திரனை குறிக்கும். சந்திரனோட அந்த அமைப்பு புரியும். 15 திதிகள் இருக்கு. அந்த 15 திதிகள், அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து அமாவாசைக்கு வந்து 15 திதி, நடுவில் வந்து ஒரு ஒரு திதி. இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மனசோட தன்மையை குறிக்கும். நீங்கள் எந்த திதியில பிறந்திருக்கீங்களோ அது வந்து உங்கள் மனசோட தன்மையை வந்து குறிக்கும். ஸோ திதி எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரன் வந்து உங்கள் மனசை குறிக்கும். அப்படிங்கிற போது நீங்கள் என்ன திதியில பிறந்திருக்கீங்களோ அந்த தன்மை வந்து உங்களுக்குள்ள இருக்கும். அந்த திதியோட தன்மை, அந்த மனசை வந்து உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். அப்படிங்கிற போது உங்களுக்கு சர்டைன் ஸ்ட்ரென்த்து, உங்களோட பர்சனாலிட்டி, இது எல்லாத்தையும் வந்து திதியை வச்சு கண்டுபிடிக்கலாம். அடுத்தது நட்சத்திரம். நட்சத்திரம் உங்க ஹாஃப் ஆஃப் the பர்சனாலிட்டியை சொல்லும், திதி வந்து உங்க ஹாஃப் ஆஃப் the பர்சனாலிட்டியை சொல்லும். ரெண்டையும் சேர்த்தும் போது உங்களோட ஃபுல் பர்சனாலிட்டி வந்து உங்க கண்ணுக்கு தெரியும். அப்புறம் உங்களோட நாள், நீங்க எந்த நாள்ல பிறக்குறீங்களோ அது வந்துட்டு உங்களுக்கு ஒரு லெவல்ல வந்து இது எல்லாத்தையும் வந்து மெருகேத்துறது வந்து இந்த நாள், அது வந்து உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அடிஷ்னல் ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் கட்டத்துக்கே போகணும். ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, அந்த யோகி அவயோகின்னு ரெண்டு பேர் இருக்காங்களா? இப்போ உங்களுக்கு எது நல்லது பண்ணக்கூடிய கிரகம், எது கெடுதல் பண்ணக்கூடிய கிரகம்னு தெரியாம நீங்க போய் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன புரியும்? ஜாதகத்தை பத்தி நீங்க சும்மா பொட்ட பொதுவான பலன் தான் பார்ப்பீங்களே தவிர உங்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய கிரகத்தை சரி பண்றதுக்கான மார்க்கத்தை நீங்க தேட மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு வந்துட்டு சுக்கிரன் வந்து அவயோகினா, இப்போ சுக்கிரன் அவயோகியா இருக்கிறவங்களுக்கு எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வந்துட்டு கொஞ்சம் அவங்களுக்கு வந்துட்டு அந்த வீரியம் இருக்காது, வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற வெறி இருக்காது, அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்காது, அந்த ஃபோக்கஸ் இருக்காது. இதெல்லாம் வந்து சுக்கிரன் வீக்கா இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள். உடல் பலவீனம் இருக்கும், அவங்களுக்கு வந்து காமத்துல வந்து பிரச்சனை இருக்கும். வந்து எப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவுல வந்து சிறப்பு இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரி வந்து சுக்கிரனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். சந்திரனுக்கு பிரச்சனை இருக்கவங்களுக்கு நிறைய மனநல பிரச்சனைகள் வரும். அவங்க வந்து நிறைய வந்து மூடு ஃபிளக்சுவேஷன் அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் சந்திரன் அவயோகியா இருந்தா. இப்போ இதே வந்து அவங்க யோகாதிபதியா இருந்தாங்கன்னா அதே அந்த கிரகத்தோட தன்மைகள் வந்து அவங்களுக்கு ஒரு பலமா மாறும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நீங்க பாக்குற பஞ்சாங்கம் வந்து ஃபுல்லா ரிசல்ட்ஸ் தரும். இதே தான் மந்திர உபாசனையில ரிஃப்ளெக்ட் ஆகும். நான் இதை வச்சுதான் நான் மந்திர உபாசனையை நிறைய பேருக்கு தரேன். அப்போ அவங்களோட யோகாதிபதி, அவயோகி, இதை பார்த்து தான் நான் மந்திர உபாசனை தரேன். இதை வச்சுதான் நீங்க ஜாதகத்தை வந்து ரொம்ப அக்யூரேட்டா கணிக்கவும் முடியும். இதுலயே திதி சூனியம்னு ஒண்ணு இருக்கு. ஒரு ஒரு ராசிக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு திதி சூனியம் இருக்கு. அந்த திதி சூனியத்தை தெரிஞ்சுக்காம நீங்க வந்து பாக்குறது வந்து பிரயோஜனமே கிடையாது. ஸோ அந்த எண்ட் ஆஃப் the டே நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன். நீங்க ஜாதகத்தை பாக்குறீங்கன்னா இதுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை கிடைக்கணும்னா இந்த பஞ்சாங்கத்தை தெரிஞ்சுக்காம நீங்க ஜாதகத்தை பார்க்கறதுல பிரயோஜனம் இல்லைங்கிறது தான் வந்து கருத்து. இன்னொன்னு, எல்லா தலை சிறந்த ஆஸ்ட்ராலஜிஸ்டும் அந்த கோணத்துல தான் பார்ப்பாங்க. டம்மி ஆஸ்ட்ராலஜி படிச்சவங்களாம் வந்துட்டு இந்த கோணத்துல பார்க்க மாட்டாங்க. நல்ல ஆஸ்ட்ராலஜி படிச்சவங்க பஞ்சாங்கத்தை வச்சு தான் அதை பார்ப்பாங்க. அப்பதான் வந்துட்டு முழுமையான பலனை வந்து கணிச்சு சொல்ல முடியும். ஸோ அந்த ஒரு இன்சைட்டோட விடை பெறுகிறேன். ஒரு சில பேர்த்துக்கு இது தெரிஞ்சிருக்காது, இது ஒரு தெளிவு கிடைக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். என்கிட்ட வந்து ஆஸ்ட்ராலஜி வந்து கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற பாருங்க, கமெண்ட்லையும் கொடுத்துருப்பேன், பார்த்து நீங்க பலன் பெறுங்க. பாய்.